கேன்சர் அப்படின்றது ஏன் உருவாகுதுன்னு பாத்தீங்கன்னா, ரேப்பிடா நம்ம வெயிட் லாஸ் இருக்கு அப்படின்னு சொன்னா நீங்க கட்டாயம் வெளியே நிறைய பேர் கூச்ச சுபாவம் உள்ளவங்க போய் டாக்டர் போய் பார்க்க மாட்டாங்க.
வணக்கம் டாக்டர்.
வணக்கம் சார்.
டாக்டர், ஒருங்கிணைந்த மருத்துவத்தின் மூலம், Integrative Medicine மூலமாக மக்களின் பல்வேறு விதமான வியாதிகளுக்கு தீர்வுகளை நம்ம எப்படி தரலாம் அப்படின்னு பார்த்துட்டு வரோம். இன்றைய சூழல்ல வந்து எல்லாருமே பயப்படுற ஒரு ஒரு வியாதி இருக்கு அப்படின்னா அது வந்து கேன்சர் தான். கேன்சருக்கு பயப்படாதவங்க யாருமே இல்லை. ஸோ கேன்சர் அப்படின்னா என்னங்க டாக்டர்?
ஸோ நீங்க சொன்ன மாதிரி கேன்சர் அப்படின்றது வந்து ரொம்ப வேகமாவே நம்ம நாட்டுல மட்டும் இல்லை, வெளிநாடுகள்லயும் சரி நம்ம நாட்டிலையும் ரொம்ப அதிகமா வந்து இப்போ எண்ணிக்கை அதிகமாயிட்டே இருக்கு. இப்போ கேன்சர் அப்படின்னும் போது நம்ம சில புரிதல் அதுல நமக்கு அடிப்படையா சில புரிதல் நமக்கு வேணுமா இருக்கு. ஸோ அதுபடி பாத்தீங்கன்னா கேன்சர் அப்படின்ற ஒரு அந்த டேர்ம் வந்து புற்று அப்படின்னு வந்து தமிழ்ல நம்ம சொல்றோம். ஸோ புற்றுநோய். ஸோ எப்படி வந்து எறும்பெல்லாம் சேர்ந்து ஒரு புத்து உருவாக்குதோ அது மாதிரி இந்த செல்ஸ் வந்து நம்ம உடம்புல நிறைய ஏராளமான செல்ஸ், பல பில்லியன் செல்ஸ் நம்ம உடம்புல இருக்கு. ஸோ குறிப்பிட்ட செல்ஸ் எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு உறுப்பா மாறி நமக்கு உடம்புல விதவிதமான உறுப்புகள் இருக்கு. அந்த உறுப்புகள் ஒரு செயலுக்காக ஒண்ணு கூடி வேலை செய்யும். இப்போ ஒரு குறிப்பிட்ட செல் நம்ம உடம்புல உருவாகும் போது அந்த செல் உருவாகி அதுக்கு ஒரு நார்மல் செல் சைக்கிள் அப்படின்னு ஒரு ப்ராசஸ்ல அந்த செல் பிறந்து அது வேலையை செஞ்சு அது தன்னால அழிஞ்சு போகணும். ஸோ இது வந்து ஒரு ப்ரோக்ராம்டு பாத்வே நம்ம உடம்புல இயற்கையாவே கடவுள் நமக்கு கொடுத்துருக்காரு. ஸோ இந்த செல் வந்து இந்த பாத்வேல எல்லா செல்லுக்கும் இது மாதிரி வந்து ஒரு செல் சைக்கிள் இருக்கு. ஸோ இந்த செல் சைக்கிள் கம்ப்ளீட்டா முழுமையா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு உடம்புலையும் அவங்கவுங்க உடம்புல இந்த செல் வந்து அந்த செல் சைக்கிள்ல அண்டர்கோ பண்ணி ஆட்டோமேட்டிக்கா அந்த செல் டெத் ஆகி உடம்புல இருந்து வெளியே கழிவுகளா போயிடும். சில அதுல இருந்து அந்த ப்ராசஸ்ல சில அந்த புரோட்டீன்ஸ் வந்து உடம்பு திருப்பி யூஸ் பண்ணிக்கும். ஸோ கேன்சர் அப்படின்றது ஏன் உருவாகுதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த செல் சைக்கிள் நார்மலா அப்படி உருவாகி அதோட வேலையை செஞ்சு அது தன்னால இறந்து போகணும் இல்லைங்களா? அந்த ப்ராசஸ்ல அது இறக்காம அது ஒரு சாகாவரம் பெற்ற மாதிரி அந்த அதீதமா அதோட வளர்ச்சி அண்ட் அந்த செல் சைக்கிளை வந்து எஸ்கேப் ஆகி அந்த ஒரு செல் பல செல்லா மல்டிப்ளை ஆவறதுக்கு ஒரு அதுக்கு ஒரு சாகா வரம் கட்ச மாதிரி அந்த ஒரு நிலைமைக்கு போயிடும். அதுதான் கேன்சர் செல் நம்ம சொல்றோம். ஸோ ஆஸ் அ பெத்தாலஜிஸ்ட் நீங்க என்ன கேட்டீங்கன்னா அந்த செல் சைக்கிளை வந்து டெட்டர்மின் பண்ற சில ஜீன்ஸ் நம்ம உடம்புல இருக்கு. ஸோ அது இறந்து போறதை வந்து கண்காணிக்கிறதுக்கு இந்த ஜீன்ஸ், ஒரு குறிப்பிட்ட வகையான ஜீன்ஸ், நமக்கு கேன்சர் வராம தடுக்கக்கூடிய அந்த ஜீன்ஸ் முழுமையா செயல்படணும் இந்த ப்ராசஸ் நடக்கிறதுக்கு. இது எப்போ செயல்படாம போகுதோ அப்போ கண்காணிக்கிறதுக்கு, இந்த செல் சைக்கிளை கண்காணிக்கிறதுக்கு அந்த ஜீன்ஸ் இல்லாததுனால நமக்கு சில வகையான அந்த கேன்சர் வந்து பாதிப்புகளை உண்டாக்கும்.
ஸோ அருமையான தெளிவான விளக்கம் டாக்டர். இதை பார்க்குற எல்லாத்துக்குமே வந்து கேன்சர் எப்படி உருவாகுதுன்னு ஒரு நல்ல ஒரு புரிதல் வந்திருக்கும். இப்போ எல்லாருக்குமே வந்து இன்னைக்கு நமக்கு கேன்சர் இருக்குமா அப்படின்ற ஒரு பயத்திலேயே தான் எல்லாருமே இருந்துட்டு இருக்காங்க.
ஆமா.
ஸோ இப்போ ஒரு ஏர்லி சிம்டம்ஸ், இதோட முதல் கட்ட அறிகுறிகள்லாம் என்னென்ன?
ஸோ கேன்சர் பொறுத்த வரைக்கும் என்ன சிம்டம்ஸ் வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்பெஷலி ஏர்லி சிம்டம்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் எந்த உறுப்புல அந்த கேன்சர் உருவாகுதுன்றதை பொறுத்து உங்களுக்கு சிம்டம்ஸ் வரும். ஸோ குடல் பகுதியிலையோ இல்லை ஜீரண மண்டலத்துல உங்களுக்கு கேன்சர் உருவாகும் பட்சத்துல உங்களுக்கு ரத்த சோகை ஏற்படலாம். ஸோ ரத்த சோகை இருந்தா நமக்கு ரொம்ப சோர்வு இருக்கும், உடம்பு ரொம்ப அசதியா இருக்கும், பகல்லையே சுருண்டு சுருண்டு படுக்கிற மாதிரியோ, இல்லைன்னா வந்து எனர்ஜியே இல்லை, எனக்கு எந்த வேலையும் செய்யறதுக்கு எந்த நாட்டமும் இல்லை, நான் எழுந்து எதுவும் செய்யறதுக்கு எனக்கு வேண்டாம், சுணங்கி சுணங்கி படுக்கிறதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல ப்ரொடக்டிவான ஏஜ் குரூப்ல இருக்கவங்க சுணங்கி சுணங்கி படுக்கிற மாதிரியோ, இல்லை ரொம்ப டயர்ட்னஸ், எக்ஸாஷன், இதெல்லாம் வந்து அனிமியா, அதாவது ரத்த சோகையோட ஒரு அறிகுறியா இருக்கலாம். நம்பர் டூ, வெயிட் லாஸ், அதாவது நம்மளோட எடை வந்து கடைசி ஆறு மாசத்துல பத்து பர்சன்ட்டுக்கு மேல நமக்கு வெயிட் லாஸ் இருக்கு. நம்ம யூஸ்வலா ஒரு ஐம்பது கிலோ இருக்கும் அப்படின்னா நம்ம பத்து பர்சன்ட் அதை விட நம்ம வெயிட் லாஸ் இருக்கு, ஆறு மாசத்துல ரேப்பிடா நம்ம வெயிட் லாஸ் இருக்கு அப்படின்னு சொன்னா அது நீங்க அப்ப வந்து ஒரு வேளை ஏதாவது கேன்சரா இருக்குமோ அப்படின்றது வந்து நீங்க ஒரு டாக்டர் கிட்ட போய் செக் பண்ணிக்கணும். அப்புறமா எத எந்த உறுப்புல இருக்கு அப்படின்றத பொறுத்து உங்களுக்கு கட்டியாக இருக்கலாம், இல்ல நாள்பட ஒரு புண்ணா இருக்கலாம். ஒரு புண்ணு வந்துட்டு அதை நீங்க வெளியே சொல்ல முடியாம, இப்ப ஆண்களுக்கு பிறப்புறுப்புகள்ல உங்களுக்கு பினைல் கேன்சர் வரும்போது அது உங்களுக்கு ஒரு அல்சர் மாதிரி உருவாகும் போது, அல்சர்னா புண், ஸோ அந்த புண் நாள்பட இருக்கும் போது நீங்க கட்டாயம் வெளியே நிறைய பேர் கூச்ச சுபாவம் உள்ளவங்க போய் டாக்டர் போய் பார்க்க மாட்டாங்க. ஸோ அது மாதிரி இல்லாம உங்களுக்கு ரொம்ப தொடர்ந்து ஒரு புண் இருந்துட்டே இருக்கு, ஒரு ஆறு மாசத்துக்கு மேல உங்களுக்கு ஒரு உறுப்புல ஒரு புண்ணு இருக்கு, இல்ல ஒரு கட்டி இருக்கு அப்படின்னா நீங்க கட்டாயம் போய் டாக்டர் கிட்ட காமிச்சு அதை பரிசோதனை பண்ணிக்கணும்
ஸோ ஒரு இந்த மாதிரியான சிம்டம்ஸ் யாருக்காவது அறிகுறிகள் இருக்கு அப்படின்னா முதல் கட்டமாக அவங்க வந்து தயங்காம போய் ஸ்கிரீனிங் பண்ணிக்கணும் இல்லைங்களா? அது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்.
கட்டாயம்.
அது கேன்சரா கூட இல்லாம இருக்கலாம்.
ஆமா, கண்டிப்பா அது அது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இன்னொரு சிம்டம் பார்த்தீங்கன்னா பசியின்மை. பசியே இல்லை, ஆனா எனக்கு பசி மட்டும் நேர நேரத்துக்கு யூஸ்வலா சாப்பிடுவேன், ஆனா இப்ப சமீப காலத்துல எனக்கு பசி இல்லை அப்படின்னு சொன்னா நீங்க கட்டாயம் போய் ஒரு டாக்டர் பார்த்துக்க வேண்டும். poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. ஒருங்கிணைந்த மருத்துவத்தை பற்றி மேலும் பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.